cbi அதிகாரிகள் உங்க எல்லாருடைய விசாரணையையும் நிப்பாட்டிட்டு உடனே கரூரை விட்டு புறப்படுங்க அப்படின்னு தற்போது திமுகவை சேர்ந்த ஒரு சாதாரண தொண்டன், அந்த தொண்டன் தற்போது cbi அதிகாரிகள் அவங்க எல்லாரையுமே திமுகவை சேர்ந்த ஒரு சாதாரண தொண்டன் அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலுச்சாமி புரத்தில் cbi அதிகாரிகள் அவங்க எல்லாருமே விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்கப்ப எல்லாரையுமே மிரட்டியிருக்காரு. இப்படி இருக்க அதுக்கு அப்புறமா அங்கே நடந்த சம்பவங்கள் தான் தற்போது வேலுச்சாமி புரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கு. முக்கியமாக திமுகவினர்கள் அவங்க கிட்ட இருந்த அந்த கொஞ்ச நெஞ்ச மானத்தையும் இவன் ஒருத்தனே எடுத்துட்டான்டா அப்படின்னு திமுகவினர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரியான சம்பவம் தான் தற்போது இன்னைக்கு karur வேலுச்சாமி புரத்தில் நடந்திருக்கு. ஸோ அப்படி cbi அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணுறப்ப எதுக்காக இந்த நபர் cbi அதிகாரிகளை தொந்தரவு செஞ்சு அவங்க கிட்ட சண்டை போட்டிருக்காரு, அதுக்கு அப்புறமா அங்கே நடந்த சம்பவங்கள், முக்கியமாக இந்த நபர் அதிகாரிகள் கிட்ட சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ண அந்த முழு வீடியோ கிளிப்பிங் இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். கடந்த மாதம் பதினேழாம் தேதியில இருந்து cbi அதிகாரிகள் கரூருக்கு வந்து வேலுச்சாமி புரத்தில் cbi அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணையை அவங்க துவங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி இருக்க இத்தனை நாட்களாக சாதாரணமாக நடந்துகிட்டு இருந்த இந்த விசாரணை தற்போது ஏறக்குறைய இறுதி கட்டம், அதே போல உச்சக்கட்ட விசாரணையை தற்போது cbi அதிகாரிகள் அவங்க அதிரடியாக விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய முக்கியமான பகுதியாக நேற்று அதே போல இன்னைக்கு இன்னும் நாளைக்கு கரூர்ல அந்த வேலுச்சாமிபுரம் அந்த சம்பவம் நடந்த அந்த இடத்துக்கு முன்னும் பின்னும் கயர்களை கட்டி பொதுமக்கள் யாருமே அந்த இடத்த கிராஸ் பண்ணி போக முடியாத அளவுக்கு cbi அதிகாரிகள் அந்த ரோடை கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணியிருக்காங்க. அதே போல் சம்மந்தப்பட்ட நபர்கள், அதே போல் அந்த பகுதி மக்கள் இப்படி கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் அதிகமான பேரை நேற்றும் இன்னைக்கும் cbi அதிகாரிகள் அந்த ரோடு எல்லாத்தையுமே பிளாக் பண்ணது மட்டும் இல்லாமல் தீவிரமான விசாரணையிலையும் தற்போது cbi அதிகாரிகள் அவங்க ஈடுபட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி இருக்க cbi அதிகாரிகள் அவங்களுடைய இந்த விசாரணையை பார்த்துட்டு தான் தற்போது திமுகவின் விஸ்வாசி முக்கியமான இந்த தொண்டன் cbi அதிகாரிகள் அவங்களுக்கு எதிராகவே இன்னைக்கு அவர் செயல்பட ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது சம்பவம் நடந்த இந்த இடத்த ஃபர்ஸ்ட் இப்போ cbi அதிகாரிகள் இரண்டு புறமும் அந்த ரோட்டை பிளாக் பண்ணிட்டு யாருமே இந்த பக்கமும் அந்த பக்கமும் போக முடியாத அளவுக்கு ரோட்டை தடுத்து நிறுத்தி விசாரணையில் அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா cbi அதிகாரிகள். ஸோ அவங்க அப்படி விசாரணை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறது karur மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவில் அவதி ஏற்பட்டிருக்கு. மக்கள் எல்லாருமே இந்த ரோட்டை பிளாக் பண்ணி வச்சிருக்கிறதால மக்கள் எல்லாருமே கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இந்த வேலுச்சாமிபுரத்தில் ரொம்ப ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய இப்படிப்பட்ட விசாரணையால் அப்படின்னு தற்போது இந்த திமுக விஸ்வாசி, அதாவது இவருடைய பெயர் கண்ணதாசன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து இன்னைக்கு காலையில் சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணையை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையூறு பண்ணது மட்டும் இல்லாமல் நீங்கள் விசாரிச்சதெல்லாம் போதும், உங்களுடைய விசாரணை எல்லாத்தையுமே நிப்பாட்டிக்காங்க, நீங்கள் உடனடியாக இங்கேருந்து புறப்பட்டு போயிடுங்க, முதல்ல பிளாக் பண்ணியிருக்க ரோடு எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணுங்க, உங்களால் மக்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டுக்கிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நபர் தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்களையே மிரட்டும் விதமாக அவர் பேசியிருக்காரு. ஸோ இதை ஆரம்பத்தில் பார்த்த போலீஸார்கள் சாதாரணமாக ஏதோ ஒன்று அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல வந்த காவல்துறையின் உயர் அதிகாரி அவர் அந்த நபருடைய பெயரை கேட்டிருக்காரு, கண்ணதாசன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த நபர் மேலே சந்தேகப்பட்டு வாயை ஊதும்படி அந்த உயர் போலீஸ் அதிகாரி சொல்லியிருக்காரு. ஸோ ஊதி பார்த்தப்ப அந்த நபர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக செம்மையாக குடிச்சிட்டு வந்துதான் அவர் இங்கே சிபிஐ அதிகாரிகள் கிட்ட அவர் இந்த வாக்குவாதம் சண்டை அதில் ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த நபர் நான் ஒரு பொதுமக்களாக ஒரு பொதுமக்கள் மாதிரி சாமானிய மக்கள் மாதிரி தான் இந்த கேள்வியை கேட்குறேன் அப்படிங்கிறத வேற அந்த நபர் சொன்னது சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கே எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவில் கோபத்தை தான் ஏற்படுத்தியிருந்தது. ஸோ அதுக்கப்புறமா அங்கே இருந்து அப்படியே நைஸாக தப்பிச்சு போக நினச்சிருக்காரு அந்த நபர். இனிமேல் இங்கே இருந்தால் நிச்சயமாக நம்மளை எங்கே கைது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு அங்கே இருந்து நைஸாக அப்படியே புறப்பட பார்த்துருக்காரு. ஆனால் அங்கே வந்திருந்த அந்த போலீஸ் அதிகாரி குடிச்சிட்டு வந்து இங்கே சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணையை நீ இப்படி அவங்களுக்கு இடையூறு செஞ்சு அவங்களையே மோசமாக தவறுதலாக பேசுறியா அப்படின்னு வந்த போலீஸ் அதிகாரி அந்த நபரை உடனடியாக கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் அங்கே அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி உடனடியாக அவர் வந்த அந்த ஸ்கூட்டர்லேயே அந்த நபரை ஏற்றிக்கிட்டு காவல் நிலையத்துக்கு அந்த நபரை இழுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ அங்கே நடந்த சம்பவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது நபர் அவர் செல்ஃபோனில் வீடியோ எடுத்ததன் மூலிமா தற்போது நமக்கு இங்கே வீடியோ கிளிப்பிங்காகவே இருக்குது. அந்த முழு வீடியோவை ஒரு நொடி இங்கே நீங்களே பாருங்கள்.
இருங்க, சார் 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 ஓப்பனா நான் என்ன சொல்றேன்னா, பொறுத்தளவு வெற்றி கழகம் பொறுத்தளவு வரவேற்கக்கூடிய தான் வந்தாங்க, கூட்டம் போட்டாங்க, நல்லா நடைமுறை கரூருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
பேர் என்னண்ணா? பேர் என்ன? பேர் என்னண்ணா? பேர் சொல்லுங்க.
ஊது ஊது போதையில் இருப்பான். ரைட்டு.
தண்ணியை போட்டு நீ பேசிக்கிட்டு இறங்கு. ரெடியா வண்டியா இறங்கினே இறங்கியா. தண்ணியை போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அரைஞ்சு விடுவேன். சரியா வண்டி எடுயா, வண்டி எடு. இறங்குடா, அப்புறம் அடிச்சு விட்டு போயிடுவேன். வண்டியில உட்காரு, உட்காரு வண்டியில. தண்ணியை போட்டு டயலாக் பேசிக்கிட்டு பேசாம போயிருந்தா போயிருப்பேன். மாட்டி போயா, ஏறு வண்டியில.
தம்பி நம்பர் பிளேட் தம்பி வந்துட்டேன் சார். சார் சொல்லுங்க சார்.
பத்தாயிரம் ரூபா போச்சா? பத்து நிமிஷம் விளம்பரம் பண்றதுக்கு பத்தாயிரம் ரூபா போச்சா?
karur வழக்க ஆரம்பத்தில் இருந்தே cbi அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணுறது திமுக கட்சி, ஆளும் கட்சி அவங்க யாருக்குமே பிடிக்கல அப்படிங்கிறது தமிழகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே இது தெரிஞ்ச விஷயந்தான். இப்படி இருக்க அதை ஊர்ஜிதம் பண்ணும் விதமாக திமுக அந்த நம்பர் பிளேட்டில் திமுக புகைப்படம் கொண்ட ஒரு நபரை ஃபுல்லாக அவர் குடிச்சிட்டு வந்து cbi அதிகாரிகள் அவங்களுடைய அந்த விசாரணையை கெடுக்கும் விதமாக திமுக நபர் அவரே வந்து cbi அதிகாரிகளுக்கு தற்போது இடையூறு ஏற்படுத்தின இந்த வீடியோ தற்போது திமுகவினர்கள் அவங்களுக்கு இருந்த அந்த கொஞ்ச நஞ்சம் மானமும் போச்சுடா அப்படின்னு தற்போது தமிழக மக்கள் எல்லாருமே, குறிப்பாக karur மக்கள் எல்லாருமே திமுக கட்சியை பார்த்து தற்போது இன்னும் கூடுதலாக விமர்சனம் பண்ணுற மாதிரி தான் தற்போது இந்த கண்ணதாசன் அப்படிங்கிற இந்த நபர் இன்னைக்கு அவர் அடித்த அந்த கூத்து cbi அதிகாரிகளுக்கு ஏற்படுத்தின இடையூறு இது எல்லாமே தற்போது இன்னுமுமே கூட திமுக கட்சிக்கும் அவங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கும் ரொம்ப பெரிய கெட்ட பெயர் அடுத்தடுத்துன்னு ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில் முக்கியமாக இந்த karur சம்பவத்தின் மூலிமா ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த நபர் இன்னைக்கு அடித்த இந்த கூத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.